வணக்கம். கலாம் ஆண்டு நான்கு நாள் முன்னூற்று ஐம்பத்து நான்கு செவ்வாய்க்கிழமை அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
இன்று தமது முப்பத்து ஆறாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் Nallorevattam அலுவலக பொறுப்பாளர் திரு ரமேஷ் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. நம்பிக்கை செய்திகளுக்காக திண்டுக்கல்லிலிருந்து லோகமணி.
கலாம் ஆண்டு புத்தாண்டு விழா அரங்கத்தில் ஆலோசனை. அக்டோபர் ஒன்று இன்று சென்னையில் கலாம் ஆண்டு ஐந்து புத்தாண்டு விழா நடைபெறவிருக்கிற செயின்ட் பீட்ஸ் அரங்கத்தில் விழா பொறுப்பாளரும் சென்னை மாவட்ட பொறுப்பாளருமான திரு நாகராஜன், அரசு இயல் கள பொறுப்பாளர் திரு அருள் பிரகாசம், மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் ஆகியோர் அக்டோபர் பதிமூன்று விழா அன்று ஆடியோ மற்றும் உணவு இருக்கைகள் ஏற்பாடுகள் பற்றி ஆலோசிக்கப்பட்டதாக திரு நாகராஜன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
உள்ளம் நாடி இல்லம் தேடி அரியலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் Nallorevattam திரு பாலு அவர்கள் சென்னையில் நடைபெறவிருக்கும் கலாம் ஆண்டு ஐந்து புத்தாண்டு விழாவை முன்னிட்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பது அன்று பெரம்பலூர் மாவட்டம் குன்றம் கிராமத்தில் வள்ளலார் கல்வி மையத்தின் நிறுவனர் திரு பிரசாத் கலாம், அரியலூரில் திரு ஹரி, திரு ராஜா மற்றும் திரு சிவசங்கர் ஆசிரியர் ஆகியோரை சந்தித்தார். அடுத்ததாக அரியலூர் மாவட்டம் குமளியம் கிராமத்தில் பட்டதாரி ஆசிரியர் திரு திருப்பதி மற்றும் திரு பாலு அவர்கள் மரங்களின் நண்பன் அமைப்பின் முத்துகிருஷ்ணன் அவர்களை அவரது நண்பர்களுடன் சந்தித்து பேசினார். அத்துடன் குமிளியத்தில் திரு முத்துகிருஷ்ணன் அவர்கள் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாயிரத்தி ஐநூறு மரங்களுடன் உருவாக்கிய இரண்டு குறுங்காடுகளை பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து பல வகை பழ மற்றும் பயன் தரும் மரங்களின் விதைகளை கொண்டு உருவாக்கப்பட்ட விலையின்றி கொடுப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட நர்சரியை துவக்கி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அங்கிருந்து ஆண்டிமடம் சென்ற திரு ஏ வி எம் சாமிநாதன் அவர்கள் ஆசிரியர் திருப்பதி அவர்களுடன் இல்லம் சென்று நண்பர்களுடன் பேசினர். அன்று இரவு ஆண்டிமடம் விடுதியில் தங்கல். செப்டம்பர் முப்பது காலை ஆண்டிமடத்தில் நீர்நிலை பாதுகாப்பிற்காக ரத்னவேல் என்ற பெயரில் குழு அமைத்து செயல்பட்டு வரும் திரு பலராமன் அவர்களை சந்தித்து அந்த குளத்தில் அரச மரக்கன்றினை நட்டார். அங்கிருந்து கடலூர் மாவட்டம் அரங்கூர் சென்று அங்கு ஊராட்சி மன்ற தலைவர் திரு ராஜா அவர்களுடன் சந்திப்பு. அடுத்ததாக கள்ளக்குறிச்சியில் விவசாயி திரு ருத்ரன் அவர்களுடன் சந்திப்பு. அதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மிஷன் சம்ருத்தி மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அறவாளி திரு பாபு அவர்களுடன் சந்திப்புக்கு பிறகு செப்டம்பர் முப்பது அன்று இரவு சென்னையை அடைந்தார் என்று இந்த பயணத்தில் உடன் பயணித்த நல்லூர் வட்டத்தின் அலுவலக பொறுப்பாளர் திரு ரமேஷ் கூறினார். நம்பிக்கை செய்திகளுக்காக திண்டுக்கல்லிலிருந்து லோகமணி.
மக்களை திரட்டிய மாணவர்கள் பாலர் சபையில் தீர்மானம். தேவரியம்பாக்கம் அடுத்த தோணாங்குளம் கிராமத்திற்கு பேருந்து வசதி ஏற்படுத்த வேண்டி பெற்றோர்களுடன் இணைந்து பாலர் சபை நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியரிடம் நேரில் சந்தித்து கோரிக்கை வைத்தனர். தோணாங்குளம் கிராமத்திலிருந்து பள்ளி, கல்லூரிக்கு வேலைக்கு செல்வோர், சிகிச்சைக்காக மருத்துவமனைகளுக்கு செல்வோர் என அனைவருமே மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தேவரியம்பாக்கம் பேருந்து நிறுத்தத்திற்கு நடந்து வந்துதான் பேருந்து பயணம் செய்ய வேண்டியுள்ளது. எனவே பாலர் சபை மூலம் விழிப்புணர்வு பெற்ற மாணவ மாணவிகள் இன்று தங்கள் பெற்றோர்களை அழைத்து கொண்டு நேரடியாக மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை வைத்தனர். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டதாக தேவரியம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு அஜய்குமார் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
மாணிக்க மாணவர்களுக்கு அக்னி ஸ்டீல் நிர்வாக இயக்குனர் திரு தங்கவேலு ஐயா பாராட்டு. தொடர்ந்த நம்பிக்கை செய்தியில் மாணிக்க மாணவர்கள் பல்வேறு கிராமங்களில் களப்பணியாற்றி வரும் செய்தி கண்டு அவர்களின் சமூக அக்கறை மற்றும் திறமையோடு செயல்படுதல் ஆகியவற்றிற்கு தமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாக அக்னி ஸ்டீல் நிர்வாக இயக்குனர் திரு தங்கவேலு ஐயா தமது செய்தி குறிப்பில் தெரிவித்துள்ளார். நம்பிக்கை செய்திகளுக்காக திண்டுக்கல்லிலிருந்து லோகமணி.
உடல் தானம் கண் தானம் துறை பொறுப்பாளர் ஜெயலட்சுமி அம்மா நெல்லையில் பொறுப்பாளர்களுடன் சந்திப்பு. அக்டோபர் பதிமூன்று கலாம் ஆண்டு ஐந்து புத்தாண்டு விழாவிற்கு நெல்லை மண்டலத்தை தயார் செய்யும் பொருட்டு தென்காசி மாவட்டம் ஆய்க்குடி அமரசேவா சங்கத்திலும் திருநெல்வேலி பாரதி இன்ஸ்டிடியூட்டிலும் பொறுப்பாளர்களை சந்தித்து விழாவில் அவர்களது பங்கு பற்றி விளக்கினார். அத்துடன் அமரசேவா சங்கம் நிறுவன தலைவர் பத்மஸ்ரீ ராமகிருஷ்ணன் அவர்களை அவரது இல்லம் சென்று சந்தித்து சென்னையில் கலாம் ஆண்டு விழா பற்றி தெரிவித்ததாக நெல்லை மண்டல பொறுப்பாளர் திரு வெங்கடேஸ்வரன் தெரிவித்தார். சென்னையில் நடைபெற்ற போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மாரத்தான். சமூகத்தில் போதை பழக்கத்தை முற்றிலுமாக ஒழிக்கவும் மக்களுடைய நலன்களை கருதி போதைப் பொருட்கள் அனைத்தையும் முற்றிலுமாக ஒழிக்க அரசு முன்வர வேண்டும் என்பதனையும் வலியுறுத்தி சென்னையில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்பது ஞாயிறு அன்று பல பிரபல தொழில் நிறுவனங்கள் இணைந்த போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மாரத்தான் நடைபெற்றது. இதில் பல்வேறு கல்லூரிகளை சார்ந்த மாணவ மாணவியர்கள், சமூக தன்னார்வலர்கள், பொதுமக்கள் என ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை கடற்கரையில் நடைபெற்ற இம்மாரத்தான் மூன்று கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர் என்ற சுற்றுகளில் நடைபெற்றது. இதில் மாணிக்க மாணவி ரேஷ்வதி குருநானக் கல்லூரி என்சிசி துறை தலைமையில் பங்கு பெற்றார். பங்கு கொண்ட அனைவருக்கும் காலை மற்றும் மதிய உணவு அளித்ததுடன் சான்றிதழும் பதக்கங்களும் வழங்கப்பட்டன என்று மாணிக்க மாணவி ரேஷ்வதி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.